சைரன் நூற்றி எட்டு. என்னுடைய அன்பு சகோதரர் ரவியோட நான் மூணாவது படம் சேர்ந்து நடிக்கிறேன். அது எனக்கு ஒரு மிக பெருமையான விஷயம். அது மட்டும் இல்லாமல் சக நடிகர்கள், மிக முக்கியமாக கனியோட நானும் கனியும் கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரே மாதிரியான பயணம் வாழ்க்கையில், கொஞ்சம் அங்கங்கே வித்தியாசப்படும். தம்பியோடு திரும்ப நடித்தது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு சமாச்சாரம். நிறைய பேசிக்கிட்டு இருப்போம். ஒரு நல்ல அருமையான ஒரு வைப் வந்து இந்த படம் கொடுத்தது. கீர்த்தி ஆகட்டும், அனுபமா, மற்ற நடிகர்கள் எல்லாரும், அஜய், எல்லாருமே நல்லா இருந்தது படத்தில். ஆண்டனி பாக்யராஜ் வந்து ஒரு ரைட்டராகவே எனக்கு முன்னாடி நல்லா தெரியும். நிறைய படங்கள் அவர் நான் சந்திச்சிருக்கேன். மிக திறமையான இயக்குனர். ஒரு ஆக்டர்கிட்ட எப்படி வேலை வாங்கணுங்கிறதுல ரொம்ப அழகாக பண்ணுவார். ஒரு கால்ஷீட் தேவை, நாளைக்கு டப்பிங் வரணுன்னாக்கா அண்ணான்னு கூப்பிடுறது ஒரு டியூன் இருக்கும். அந்த வேலை முடிஞ்சிருச்சுனாக்கா அதே அண்ணா வேற ஒரு டியூனில் இருக்கும். அது அது அந்த ரெண்டுக்கும் நீங்கள் கொஞ்சம் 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 கூர்ந்து கவனிச்சிங்கன்னா அந்த வித்தியாசம் தெரியும். அந்த அளவுக்கு ரொம்ப ஷார்ப்பான ஆள். ஸோ ஆண்டனி பாக்யராஜோட முதல் படம், வாழ்த்துக்கிறேன் தம்பி, ரொம்ப நல்லா வரணும். And all the technicians including Selva, செல்வாலாம் வந்து மாநகரம்லாம் பார்த்து ரொம்ப ரசித்த படங்கள். அண்ட் ஜீவித் அந்த கண்ணம்மா பாட்டாகட்டும், அதுக்கு முந்தின நாள் நான் கேட்ட ஹீரோ சாரி இந்த டியூட் சாங் ஆகட்டும், ரொம்ப ஹாண்டிங்காக இருந்தது ரெண்டுமே. எனக்கு தெரிஞ்ச கண்ணம்மா பாட்டு வந்து அந்த கண்ணான கண்ணே that kind of அந்த அந்த ரீச்சுக்கு வந்து மக்களுக்கு சேரும்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய அன்பு தம்பி ரவியை பொறுத்தவரையில் அவருக்கு வந்து நான் நினைக்கிறது வந்து அவர் வந்து ஒரு எம் குமரனும் ஒரு தனி ஒருவனும் பிளெண்ட் ஆகிற படம் தான் அவருக்கான கரெக்டான படம் நான் எப்போவுமே நினைப்பேன். அது இந்த படத்தில் இருக்குங்கிறது என்னுடைய ரொம்ப உறுதியான ஒரு க கணிப்பு. மற்றபடி எனக்கு ஒரு வில்லன் ரோல் கொடுத்துருக்காங்க, என்னால் முடிஞ்சதை நான் செஞ்சுருக்கேன். மற்ற க தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லாருக்கும் நன்றி. வழக்கம் போல் ஊடக நண்பர்கள் கொஞ்சம் தாமதமாயிடுச்சு, மன்னிச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு அங்கங்கேயே கொஞ்சம் கண்ணாசுதாங்க, பரவாயில்ல, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருங்க. ஆடியோ ரிலீஸ் நல்லபடியாக செய்வோம். வழக்கமாக உங்களுடைய உறுதுணையும் அன்பும் நட்பும் எல்லாம் தாங்க. வணக்கம்.
வந்திருக்கக்கூடிய பத்திரிகை சகோதரர்களுக்கு நன்றி. மேடம் சொன்ன மாதிரி பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி அட்வான்ஸ் வாங்கியிருக்கேன். நான் ரெடியாக தான் இருக்கேன். இந்த ஆண்டு அது நடக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் சின்ன திரையில் இருக்கும்போதே என்னை நிறைய என்கரேஜ் பண்ணி, நீ வருவ, நீ நல்லா பெருசாக அச்சீவ் பண்ணுவ அப்படின்னு சொல்லி எப்போ பார்த்தாலும் நல்ல விஷயமா எனக்கு சொல்லிகிட்டு இருந்தவங்க. ரொம்ப சந்தோஷம் மேம், உங்கள் பிளெஸ்ஸிங்ஸ் நல்லா இருக்கும். அப்புறம் என் தம்பி ரவி, தம்பியோட நடிக்கணும்னா ஒரு படம் இல்லை, நூறு படம் நடிக்கணும். அதாவது ரெண்டையுமா ம் அதாவது சினிமாவில் எல்லாம் தெரிந்தவர்கள் ரொம்ப கம்மி தான். ஆடணுமா ஆடுவார், பெர்ஃபார்ம் பண்ணுமா பெர்ஃபார்ம் பண்ணுவார், ஃபைட் பண்ணுமா ஃபைட் பண்ணுவார், எல்லாமே. அதாவது தம்பியை வச்சு என்ன வேணாலும் நம்ம கன்சீவ் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு தம்பி. அவருடைய திறமைக்கும் உழைப்புக்கும் இன்னும் அவருக்கான இடம் பெரிய இடம் ஒன்று காத்துட்ருக்கு. தம்பி வாழ்த்துக்கள். ஏன்னா அவரோடு நான் பணிபுரிஞ்சிருக்கேன். நிமிர்ந்து நில் அப்படின்னு ஒரு படம் பண்ணோம். அதில் அவர் போட்ட உழைப்பு சாதாரண உழைப்பு இல்லை. அவருடைய உழைப்புக்கு இன்னும் பெரிய பெரிய சாதனைகள் பண்ணுவார், பெரிய இடத்துக்கு வருவார். நான் இறைவன்ட்ட வேண்டிக்கிறேன். அப்புறம் ட்வின்ஸ் ரெண்டு பேரும், எங்கள் டைரக்டரும் கேமராமேனும் அப்படியே ரெட்டை பிறவிகள் மாதிரியே இருப்பாங்க. இவரை பார்த்தா அவரை பார்க்க வேணாம், அவரை பார்த்தா இவரை பார்க்க வேணாம். என்ன வேணுமோ அதை வாங்குற வரைக்கும் சிரிச்சுட்டே வாங்கிடுவாங்க. நல்ல திறமையான இயக்குனர். அடுத்தடுத்த படிகள் ரொம்ப பெரிய வெற்றி படிகளாக இருக்கும். இந்த படமே மிகப்பெரிய வெற்றி பெறும். தம்பி வாழ்த்துக்கள். செல்வா, உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். என் தம்பி ரூபன் எப்போ சந்தித்தாலும் ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை பேசிக்கிட்டே இருப்பார் என் கூட. இப்போ கூட அண்ணா, இந்த சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் பண்ணணும், நல்ல படைப்பு ஒன்று கொடுக்கணும், அந்த ஜானரை யாருமே யோசிக்கவே மாட்டேன்றாங்கண்ணே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆதங்கப்பட்டு பேசிகிட்டு இருந்தார். ஒரு அற்புதமான விஷயம் சொன்னார். அநேகமாக இந்த ஆண்டு தம்பி ரூபன் அவர்களையும் ஒரு அற்புதமான இயக்குனராக பார்க்க வேண்டிய வாய்ப்பு இருக்கும். தம்பி வாழ்த்துக்கள். தம்பி ஜீவி, அவருடைய இசையில் நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். நிமிர்ந்த நிலுக்கே அவர் தான் இசையமைப்பாளர். ஒரு அற்புதமான ஒரு கலைஞர். அவரோடு பயணப்படுவது ரொம்ப நல்ல விஷயம். அப்புறம் எங்கள் அண்ணன் எது சொன்னாலும் நாங்கள் ஒரு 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 அஞ்சாயிரம் நாள் சேர்ந்து உட்காந்தோம்னாலே ஒரு கதை பண்ணிடுவோம். அந்த மாதிரி ஒரு பயணம். ரொம்ப சந்தோஷம் அண்ணன், உங்களோட பயணப்பட்டது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. சைரன் நூற்றி எட்டு. ஏன்னா ஒரு படம் பண்ணுவதற்காக ஒரு ஏழு எட்டு வருஷம் முன்னாடி அந்த நூற்றி எட்டு அலுவலகத்துக்கு போயிருந்தேன். நண்பர் பிரபு அப்படின்னு சொல்லி அவர் தான் அந்த அலுவலகத்துடைய இயக்குனராக இருந்தார். அங்கே போயிருக்கும்போது அந்த அலுவலகம் நல்லா இதை விட பிரம்மாண்டமான ஒரு அலுவலகம், ஒரு பெரிய ஜோன். அதில் வந்து எங்கெல்லாம் ஆக்சிடென்ட் நடக்குதோ அங்கேருந்து வரக்கூடிய ஃபோன் கால்ஸ் அட்டன் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய ஒரு டீம், இந்த பக்கம் மரணித்தவர்களை எடுத்துகிட்டு போகிறதுக்காக இலவச ஆம்புலன்ஸுக்காக ஒரு டீம், இன்னொரு பக்கம் ஒரு பெரிய டீம் உட்கார்ந்துருந்து அவங்க வந்து சைக்காலஜி படித்தவங்க. அவங்க எப்படின்னா, இந்த தற்கொலை பண்ணிக்க போகிறேன், இது பண்ணிக்க போகிறேன், என் குடும்பத்தில் எனக்கு பிடிக்கவே இல்லை, இவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கறதுக்காக ஒரு டீம். ஆல்மோஸ்ட் ஒரு இரண்டு நாட்கள் அவர்களோடு பயணப்பட்டது மறக்கவே முடியாது.
எதிரியாக இருந்தாலும் சரி, நண்பனாக இருந்தாலும் சரி, நமக்கு துரோகமே பண்ணியிருப்பான், ஆனால் நம்ம வண்டியில் ஏறிட்டான் அவனை காப்பாற்றணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்தோடு செயல்பட்டு இருக்கக்கூடிய இந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த படம் ஒரு மிகப்பெரிய சமர்ப்பணமாக இருக்கும். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறும். அதுக்கு நான் இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.
முதல்ல இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்த சுஜாதா மேம்க்கும் ரவி சாருக்கும் நன்றி. அவங்களோட ஹோம் ப்ரொடக்ஷனில் இந்த படம் பண்ணியிருக்கேன். Thanks to Antony. Antony வந்து டார்லிங் படத்துலேயும் எனக்குன்னு ஒரு பேர் இருக்குல்ல, அசிஸ்டன்ட் ரைட்டர் அவர். அதுக்கப்புறம் டைலாக் ரைட்டராக எல்லா டாப் ஃபிலிம்ஸ், விஸ்வாசம், நிறைய படங்களில் வந்து டைலாக்ஸ் எழுதி அவரும் சவரியும் ரெண்டு பேருமே வந்து தொடர்ந்து பிஸியாக இருந்தாங்க. அண்ட் அப்புறம் டிரெக்டராக மாறுறாரு. ஸோ அவரோட ஃபஸ்ட்டு படம். So best wishes to Antony. ஒரு கமர்ஷியல் ஃபிலிம், ஒரு family entertainer, commercial film, action and ஹீரோக்கு நல்ல ஸ்கோப் அவருக்கு ஆக்டிங்க்கு. ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு ரவி சார். அந்த ஒரு மெச்சூர்டு ரோல் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். நான் அவர்கிட்ட சொல்லிட்டே இருந்தேன் ஒரு ஒரு வாட்டியும் கால் பண்ணி. He's done a very nice job. ஃபிலிமாக கண்டிப்பாக நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா பேசிக்காகவே ரைட்டிங் வந்து ஆண்டனிக்கு வந்து ஒரு கிஃப்டட் ரைட்டர். அவனுக்கு பேசிக்காகவே ஒரு என்கேஜிங்காக எழுதக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. ஸோ கண்டிப்பாக this film will be a profitable film, ஒரு ஹிட் ஃபிலிமாக மாறுறதுக்கான எல்லா பாசிபிலிட்டிஸும் இருக்குதுன்னு நான் நம்புகிறேன். And the whole team, Ruben, Selvakumar, அதுக்கப்புறம் வந்து பெருமாள் சார், கனி சார், இந்த ஆர்ட் டைரக்டர் எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த வருஷம் எனக்கு ரொம்ப அழகாக தொடங்குச்சு with Captain Miller and Mission. ரெண்டு படமே நல்லா போச்சு. ஸோ மூணாவது படமாக சைரன் இந்த வருஷம் எனக்கு ரிலீஸ் ஆகுது. அது அப்படியே அந்த ஃப்ளோவில் தொடரும்னு நான் நம்புகிறேன். பியூட்டிஃபுல் சாங்ஸ், ஒரு மெலடிஸ். இப்போ என்னுடைய சில நல்ல மெலடி சாங்ஸ்லாம் சில பேருக்கு பிடிக்கும். என்ன சில படங்களில் பண்ணியிருப்பேன், மദ്രാசப்பட்டின மாதிரி அந்த மாதிரி சாங்ஸ் வேணும் அப்படின்னு ப்ரொடியூசர் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக கேட்டாங்க. ஸோ அதனால் வந்து அந்த ஸ்பேஸில், ஒரு மெலடி ஸ்பேஸில் ஃபிலிமுடைய பேஸை வந்து ஸ்பாயில் பண்ணாமல் நம்ம வந்து ஒரு டெலிவர் பண்ணியிருக்கோம் இந்த ஃபிலிமில். ஸோ நீங்கள் கேட்டுட்டு சொல்லுங்கள். ரெண்டு சாங் ரிலீஸ் ஆகிருக்குது, நீங்கள் கேட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அண்ட் thank you. படம் கண்டிப்பாக ஒரு ஹிட் ஃபிலிமாக ஆகணும்னு நான் வேண்டிக்கிறேன். Thank you.
மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும், இந்த விழாவுக்கு வந்திருக்கும் பத்திரிகை, தொலைக்காட்சி, இணையதளம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமான ஒரு மேடை. எல்லாருமே ஒரு டீமாக ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ண படம் இது. அதனால இன்றைக்கி இந்த படம் வந்து ஒரு ரிலீஸ் தேதியை நோக்கி போகுதுன்னு நினைக்கும் போது, நல்லபடியாக வந்திருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை. எல்லா நல்ல படங்களும் இன்றைக்கி உங்களுடைய ஒத்துழைப்பை பார்க்குறோம். முதல் ஒரு நாளில் நீங்கள் சொல்லிடுறீங்க, அது வந்து ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா இருக்குது. அதனால நல்ல படங்கள் இன்றைக்கி நிறைய நாள் ஓடுது, ஹவுஸ்ஃபுல்லாக ஓடுது. ஸோ அதனால உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக எங்களுக்கு தேவை. சைரனும் நல்ல படம்ன்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையில் தான் நான் இதை வந்து பேச ஆரம்பிக்கிறேன். என்ன தான் கடைசியில் பேச கூப்பிட்டாலும் நான் முதல்ல இருந்து ஆரம்பிச்சாகணும், வேறு வழி கிடையாது. அதனால் கொஞ்சம் பொறுமை காத்திருக்க வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறேன் எல்லாரையும். முத முதல்ல இந்த படம் ஆரம்பித்தது வந்து ஏன்னா இந்த மேடையில் தான் பேச முடியும். நான் எடிட்டர் ரூபன் அவர்கிட்ட இருந்து தான். ரூபன் வந்து அடங்கமறு படமும் எங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு ஹோம் மூவி மேக்கர்ஸ்க்கு வந்து அனுப்பிச்சி வச்சார் டைரக்டர் கார்த்திகை. அது வந்து ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. அதே மாதிரி சைரன் டைரக்டரை ப ஆண்டனி பாக்யராஜ் வந்து எங்கள் ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சி வச்சுருந்தார். அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது, அவர் வந்து மற்ற ஹீரோஸ்க்கு அனுப்பிச்சிருக்காரான்னு எனக்கு தெரியல, எனக்கு அனுப்புகிறாருன்ற பெரிய நம்பிக்கையில், எனக்கு மட்டும்தான் அனுப்புகிறாருன்ற பெரிய நம்பிக்கையில் நான் இருக்கேன். ஸோ அது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போ ஒரு அன்போ ஒரு ஒரு க்ளோஸ்னஸ்ஸோ இல்லைன்னா அது நடக்காதுன்னு நினைக்கிறேன். Thank you Ruban. அதுக்கு முதல்ல ரெண்டு வெற்றி படம் எனக்கு தெரிஞ்சு இன்னும் ரிலீஸ் ஆகலை, பட் இருந்தாலும் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் சைரனை பொறுத்த வரைக்கும். அண்டு ரூபன் வந்து எப்போவுமே ஒரு ஃபேமிலியாக கூட இருந்து சில நல்லது கெட்டது பேசிப்பார். அண்டு எனக்கு மட்டும் இல்லை, அவர் வந்து டைரக்டருக்கும் ரொம்ப க்ளோஸ். அதனால எது அவருக்கு சொல்லணும், எது சொல்லக்கூடாது, எது பேப்பர்லேயே கட் பண்ணணும் அப்படின்ற வரைக்குமே அவர் வந்து அவர் கைட் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த ஒரு சப்போர்ட் இருக்கிறதுனால அவர் ஆரம்பித்து வச்சார் சைரனை. அதுக்கப்புறம் வந்து இது வந்து ஒரு ப்ரொடியூசர்கிட்ட நாங்கள் எடுத்துகிட்டு போனோம்னு நினைக்கும் போது கண்டிப்பாக எனக்கு ஓகே. ஸோ அம்மா தான், அம்மான்னு தான் சொல்லணும் அவங்கள. அவங்க பொண்ணுக்கும் எனக்கு ரெண்டரை வயசு தான் வித்தியாசம். ஸோ எனக்கும் அம்மா மாதிரி தான் அவங்க, சுஜாதா அம்மா. அவங்க வந்து இந்த படத்தை வந்து விடவே இல்லை. கேட்டுட்டு, கதையை கேட்டுட்டு நான் நான் கூட கேட்டு பார்த்தேன் அவங்கக்கிட்ட. இன்னொரு ப்ரொடியூசர் கேட்குறாங்க, இந்த கதை கொஞ்சம் நான் வேணால் எடுத்துகிட்டு போகட்டுமான்னு. ஆக்சுவலாக சொத்து கேட்டால் கூட கொடுத்துருவாங்க அவங்க, கதையை கொடுக்கவே இல்லை கடைசி வரைக்கும் அவங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஏன்னா இந்த கதை வந்து ஒரு டீமாக அவங்க எல்லாரு கூடயும் பழகிட்டாங்க, அதை ஒரு படமாக அவங்க பார்த்துட்டாங்க. ஸோ இது வந்து கண்டிப்பாக நம்ம தான் பண்ணணும் அப்படின்ற ஒரு பெரிய நம்பிக்கையில் இருந்தாங்க. முதல் நம்பிக்கை வந்து ஒரு படம் வந்து ப்ரொடியூசருக்கு தான் வரணும், ஹீரோ மற்றவங்க எல்லாம் டெக்னீஷியன்ஸ்லாம் தாண்டி இந்த படத்தை நான் ஆடியன்ஸ் கிட்ட போய் ஒழுங்காக கொண்டு போய் சேர்ப்பேன்ற ஒரு நம்பிக்கை ப்ரொடியூசர்கிட்டேருந்து ஆரம்பிக்கணும். அந்த நம்பிக்கை அவங்கக்கிட்டேருந்து ஆரம்பித்ததுனால நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். அவங்க நிச்சயமாக அதை நல்லபடியாக கொண்டு போய் சேர்த்துருவாங்கன்னு. இன்றைக்கி அதுக்கான நேரம் வந்துருச்சு.
Thank you aunty, thank you so much. இதை வந்து இதுக்கு மேலே ஒரு சிறப்பாக பண்ணியிருக்க முடியாது. அது உங்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுடைய அன்பும் உங்களுடைய சாப்பாடும், ப்ரொடக்ஷனில் போட்ட சாப்பாடும் இல்லைன்னா அது ரொம்ப கஷ்டம். ஸோ அவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய சக்ஸஸாக வரணும்னு நான் வந்து ஆசைப்பட்டுக்க ஆசைப்படுறேன். அடுத்தது வந்து ஜிவி பிரகாஷ் அவர்கள் அடுத்த மியூசிக் டைரக்டர்னு யார் இந்த படத்து, ஏன்னா எமோஷன் ரொம்ப ப்ளே ஆகிருக்கு சைரன், அதனால எமோஷனை வந்து அழகாக கொண்டு வரக்கூடிய ஒரு மியூசிக் டைரக்டராக தான் போகணும் அப்படின்னு நினச்சோம். நீங்கள் நிமிர்ந்த நில் பார்த்துருப்பீங்க, அதில் வந்து எனக்கு எங்களுடைய ஃபர்ஸ்ட் காம்பினேஷன் எந்த ஜிவி இதுவும் கனி அண்ணன். ஸோ ஜிவி வந்து ரீரெக்கார்டிங்கில் வந்து அந்த படத்தை வந்து எங்கேயோ தூக்கிட்டு போயிருப்பார். அந்த ஒரு ஹீரோவுடைய எமோஷனை, ஒரு டைரக்டருடைய டயலாகை அந்த பின்னணி இசையில் பார்க்கும் போது உண்மையாகவே சிலிர் சிலிர்க்க வைக்கிற ஒரு மியூசிக்காக தான் இருக்கும். ஸோ அதனால தான் ஜிவி தான் இந்த படத்தை கண்டிப்பாக பண்ணணும்னு ஆசைப்பட்டோம். அவர்கிட்ட போய் சொன்னோம், அவர் உடனே நிச்சயமாக நான் பண்ணுறேன்னு. அவரும் ஒரு ஃபேமிலி மாதிரி தான். அண்டு our also அவர் ஒரு கதாநாயகன், அதனால் அவருக்கு வந்து இன்னும் ஊடுருவி வந்து பார்க்கக்கூடிய தன்மை இருக்குது அவருக்கு ஒரு கதாபாத்திரத்தை. அது எங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் ஆகிருக்கு. எப்போவுமே சொல்லிகிட்டே இருப்பார், இந்த சீன் நல்லா இருந்துச்சு, நான் திடீர்னு ஃபோன் பண்ணி ஒரு நாள் சொல்லுவார். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் கேட்கும் போது. அது ஆட்டோமேட்டிக்காக அவர் இன்வால்வ் ஆகிடுவார். அது உண்மையாகவே நமக்கு இந்தியாவில் ஒரு மிக சிறந்த ஒரு மியூசிக் டைரக்டர் ஜிவி அவர்கள். ரொம்ப சந்தோஷம் உங்கள் கூட எப்போ ஒர்க் பண்ணாலும் எனக்கு. கீர்த்தி சுரேஷ் நெக்ஸ்ட்டு நாங்கள் அப்ரோச் பண்ணோம். ஏன்னா இந்த படம் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஃபீமேல் கேரக்டர் தேவைப்பட்டது. நான் கூட டைரக்டர் நானும் டிஸ்கஸ் பண்ணோம், நம்ம ஏன் அறியாமல் வந்தது தான் இதில் ஒரு ஸ்ட்ராங் ஒரு ஃபீமேல் கேரக்டர் வேணும்னு. நம்ம நம்ம நார்த்துலேருந்து வில்லனை கூப்பிட்டு வந்திருக்கலாம், என்ன வேணால் பண்ணியிருக்கலாம். பட் கீர்த்தி வந்து மைண்டில் வச்சு அவர் வந்து ஒர்க் பண்ண ஒரு கேரக்டர் அண்ட் ஃபீமேல் ஓரியன்ட் தான் வேணும் அப்படின்னு. ஏன்னா அது கிளைமேக்ஸ் நீங்கள் பார்க்கும்போது அதுக்கான முழு அர்த்தமும் புரியும். அது ஏன் அப்படி ஆரம்பிச்சது, எதனால் வந்து சண்டே ஆச்சு, எதனால எங்கே வந்து முடிஞ்சதுன்னு கிளைமேக்ஸ் பார்க்கும்போது அந்த உணர்வு நமக்கு வரும். ஒரு அழகான ஒரு ஒரு உணர்வு அது. இந்த படமே அந்த கிளைமேக்ஸ் காட்சியை வச்சு தான் நகர் நகரும் ஒவ்வொரு சீனுமே. ஸோ அந்த வகையில் வந்து கீர்த்தி மகாநட்டின்ற ஒரு படம் நம்ம எல்லாம் பார்த்துருப்போம். அது ஒரு படம் போகிறோம் அவங்களுக்கு லைஃப்பில், அந்த ஒரு கெரியரில் அந்த ஒரு நல்ல படம் பண்ணிட்டோன்ற சந்தோஷம் வந்து அவங்களுக்கு எப்போவுமே இருக்கும். நல்ல படம் பார்த்தோன்ற சந்தோஷம் நமக்கு எப்போ ஏற்படும். ஸோ கீர்த்தி வந்து இந்த கேரக்டரை வந்து நீங்கள் நான் நம்பவே மாட்டீங்க. அவங்க வந்து ஒரு ஸ்கூல் புதுசாக சேர்ந்த ஒரு ஸ்டூடெண்ட் மாதிரி, ஆக்டிங் புதுசாக கற்றுக்கிற ஒரு ஸ்டூடெண்ட் மாதிரி டைரக்டர்கிட்ட வந்து இது கரெக்டாக, நான் இப்படி நிற்கலாமா, இந்த கேப் வந்து இப்படி இங்கே வைக்கலாமா, இந்த போஸ்டர் கரெக்டாக இருக்கான்னு ஒவ்வொன்றா கேட்டு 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 அவங்க பண்ணிகிட்டு இருக்கும்போது அதனால தான் அவங்க இவ்வளோ பெரிய ஒரு ஆக்டர்ஸ் ஆயிருக்காங்க, அவங்களுக்கு இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்கன்றது வந்து உண்மையாகுது. இல்லைன்னா சாதாரண உழைப்புனாலலாம் அப்படி ஆகாது. பயங்கர ஒரு ஹார்ட் ஒர்க்கர் கீர்த்தி. ஸோ ரொம்ப ஹாப்பி நான் அவங்க கூட ஒர்க் பண்ணது. அண்ட் இந்த கதாபாத்திரத்தை மிகச்சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் கனி அண்ணன் இன்னொரு ஸ்ட்ராங் கேரக்டர் ஒரு தேவைப்பட்டது எங்களுக்கு. அந்த கேரக்டரை வந்து நாங்கள் யோசிக்கும் போதே இந்த மாதிரி பண்ணாதவங்க, இந்த மாதிரி பேசாதவங்க தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு. ஏன்னா அவர் நிறைய சமுதாய கருத்தை வந்து அவருடைய வார்த்தைகளால் நமக்கு எப்போவுமே சொல்லிக்கிட்டே இருப்பார், படங்கள்லேயும் சரி, நேரில் பார்க்கும் போதும் சரி. ஆனால் அவர் வந்து நெகட்டிவாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு அவரே சொல்லுவார். டேய் நான் இதெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்கிறவனை வந்து பேச வைக்கிறியப்பா அப்படின்னு கே கேட்டார். அண்ணா இது அப்படி பண்ணுங்கண்ணே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன் நான். ஸோ அவர் சரிப்பா நம்ம ஒன்றா ஒர்க் பண்ணதில்லை, நான் நீயும் நானும் ஒன்றா ஆக்ட் பண்ணதில்லை, நான் ஒன்று டைரக்ட் பண்ணியிருக்கேன் அது வேறு, அதனால நான் பண்ணுறேன், ஓகே ரவி சொல்கிறேன் நான் ஓகே நான் கேட்குறேன் அப்படின்னு ஒரு எந்த விதமான ஒரு இன்ஹிபிஷனும் இல்லாமல் எங்கள் டீம் கூட வந்து ஒரு ஐக்கியமாகி அப்படியே ஆரம்பித்தது தான். அவர் நானும் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் பேசியிருக்கோம். அப்போ அவர் நானும் டைரக்டர், புது டைரக்டர் வேறு இல்லையா, அப்படியே பார்த்துப்போம் ரெண்டு பேரும். ஒன்றும் பேசிக்க கூட மாட்டோம். நல்லா பண்ணுறாரா இது எதுக்கும் கேட்டுக்க மாட்டோம். அவர் இப்படி தலையாட்டுவார், நான் இப்படி தலையாட்டுவேன், நல்லபடியாக போயிட்டுருக்கு அப்படின்றதுக்கான ஒரு ஒரு சிம்பிள் அது. நல்லா போயிட்டுருக்கு, நல்லா பண்ணுறாரு அப்படின்றதுக்கான ஒரு சிம்பிள். ஏன்னா அவர் எவ்வளோ பெரிய டைரக்டர் நமக்கு தெரியும். ஸோ அவர் வந்த ஸ்கூல் அதை விட பெரிய ஒரு ஸ்கூல். ஸோ அவருடைய நாலெட்ஜ், டைரக்ஷனுடைய நாலெட்ஜ் என்னன்னு எல்லாரும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவர் இருக்கிறது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் இந்த படத்தில். அண்ட் அதே மாதிரி இன்னொரு டைரக்டர் அழகபெருமா சார், நானும் அவரும் வந்து சேர்ந்தது வந்து அடங்கமறு படத்தில் வந்து சேர்ந்தோம். அப்போத்துலேருந்து அந்த ஜேர்னி அப்படியே கண்டினியூ ஆகிருக்கு. தொடர்ந்து நிறைய படங்கள் ஒன்றா பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஒரு ஜேர்னி இன்னும் கண்டினியூ ஆகணும்னு தான் நான் எப்போவுமே ஆசைப்படுறேன். ஏன்னா அவருடைய படம் வந்து ரொம்ப ரசித்து பார்த்தேன் நான் எப்போவுமே. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பாடல்கள் எப்போவுமே அவர்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பேன், சார் இந்த மாதிரி இன்னொன்று பண்ணணும் சார் நீங்கள் அப்படின்னு எப்போவுமே கேட்டுகிட்டே இருப்பேன். அவர் வந்து இன்றைக்கி பயங்கரமான ஒரு பிஸி நடிகராக இருக்கிறது எனக்கு மனசுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சார் இன்னும் நிறைய கேரக்டர்ஸ் நீங்கள் பண்ணணும் சார், உங்கள் கூட நானும் சேர்ந்து ஒர்க் பண்ணணும். So very happy to be working with you again and again sir. And Selva cameraman, அவர் வந்து அதான் சொல்லுவாங்க, கனியண்ணா சொன்ன மாதிரி ரெண்டு பேரும் அந்த ட்வின்ஸ் மாதிரி தான், டைரக்டரும் கேமராமேன் செல்வாவும் எங்கள் ப்ரோ ப்ரோ அப்படின்வாங்க. அந்த மாதிரி எப்போ பார்த்தாலும் ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு சிங்கை பார்க்கவே முடியாது. ஸோ நான் அப்போ நினச்சிக்கிட்டேன், நம்ம எதுவும் போய் டிஸ்டர்பே பண்ணக்கூடாது இந்த சிங்கை அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். ஸோ அந்தளவுக்கு வந்து அவங்க ரெண்டு பேரும் இன் சிங்க்கில் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க சைரன் படத்துக்கு. அண்ட் அவங்களுடைய உழைப்பு வந்து கண்டிப்பாக மக்கள் வந்து அப்ரிஷியேட் பண்ணுவாங்கன்ற ஒரு பெரிய நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா இதுதான் எதிர்பார்க்குறாங்க மக்கள். ஒரு டைரக்டருக்கும் ஒரு டெக்னீஷியனுக்கும் இருக்கிற ஒரு காம்பினேஷனை தான் எதிர்பார்க்குறாங்க. செல்வாவுடைய மாநகரமும் விருமனும் அவ்வளோ நல்ல படங்கள், அவ்வளோ நல்ல ஃபோட்டோகிராஃபி, அவருடைய ஒர்க் நம்ம எல்லோரும் பார்த்துருப்போம். ஸோ அவர் இந்த படத்தை வந்து ஒத்துக்கிட்டு பண்ணது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம்.
எல்லோருக்கும் வணக்கம். பத்திரிகை சகோதரர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கம். இன்றைக்கி இந்த மேடையில் நான் நின்று பேசுகிறதுக்கு முக்கியமான காரணம் நீங்கள் தான். இது வரைக்கும் நாங்கள் தயாரித்த படத்தை பட எல்லா படங்களுக்கும் நீங்கள் ஆதரவு கொடுத்துருக்கீங்க. அதே மாதிரி சைரன் நூற்றி எட்டு இந்த படத்துக்கும் உங்களோட அன்பு ஆதரவும் கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் உங்களை வேண்டிக்கிறேன். சைரன் சைரன் நூற்றி எட்டு பற்றி சொல்லணுன்னா, ஒரு ஆம்புலன்ஸ் சைரனுக்கும் ஒரு போலீஸ் சைரனுக்கும் நடக்கிற ஒரு யுத்தம், ஒரு வார், அதுதான் சைரன். அதே நேரத்தில் இந்த படத்தில் வெறும் யுத்தம் பண்ணும்போது நீங்கள் வந்து வேறு விதமாக நினைக்காதீங்க. இந்த படத்தில் family sentiments, emotions, action, thriller, comedy எல்லா அம்சங்களும் இருக்குது. எல்லா ஏஜ் குரூப்பு கூட சந்தோஷமாக குடும்பத்தோடு போயிட்டு தேட்டரில் உட்காந்து பார்க்கக்கூடிய ஒரு படம். கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். அடுத்தது ஒவ்வொரு படத்துலேயும் வித்தியாசமான ஒரு கேரக்டர்ஸ் சூஸ் பண்ணுற எங்கள் ஹீரோ ஜெயம் ரவி அவர்களுக்கு இந்த படம் வந்து கண்டிப்பாக அவரோட ஒரு கெரியரில் வந்துட்டு இது ஒரு மைல்ஸ்டோன் மாதிரி ஒரு படமாக நிற்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அவருடைய கேரக்டரில் ரெண்டு டைமென்ஷன்ஸ் இருக்குது. ஒன்று வந்து அவர் ஒரு லவர் பாய் அண்டு ஒரு நல்ல ஒரு இளைஞன், எல்லாமே வந்துட்டு ஒரு ஹீரோ, அந்த மாதிரி ஒரு யங் கேரக்டர். அடுத்து அந்த மாதிரி கேரக்டர்ஸ் ரவி நிறைய பண்ணியிருக்காரு. அடுத்தது வந்து ஒரு மெச்சூர்டு, ஒரு மிடில் ஏஜ்டு கேரக்டர். மெச்சூர்டுன்னு சொல்லும்போது அவர் தோற்றத்தில் மட்டும் இல்லை, அவர் நடிப்பில் கூட நிறைய மெச்சூரிட்டி காத்துக்கிட்டே இருக்கார். அதனால தான் அவ்வளோ இதாக சொல்கிறேன் நான். கண்டிப்பாக இது வந்துட்டு அவருக்கு வந்துட்டு ஒரு மைல் ஸ்டோனாக இருக்கும்னு சொல்லிட்டு. So thanks for choosing such a beautiful subject for us Ravi, thank you so much. அவரை பற்றி பேசணுன்னா நீங்கள் நினைக்கக்கூடாது மருமகனன்னு சொல்லிட்டு நிறைய பேசுகிறேன்னு சொல்லிட்டு, படம் பார்த்தா உங்களுக்கே புரியும். அடுத்தது கீர்த்தி சுரேஷ். கீர்த்தி சுரேஷ் வந்து எனக்கு ஒரு குழந்தையிலேருந்தே தெரியும். ஏன்னா அவங்க அம்மா வந்து எனக்கு மேனகா பெஸ்ட் ஃப்ரெண்ட். அவங்க நிறைய நல்ல படங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த நடுவில் வந்துட்டு அவங்க ஒரு பத்து வருஷத்தில் அவங்களுடைய ஜர்னி, ஃபில்ம் ஜர்னி பத்து வருஷம் முடிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பியூட்டிஃபுல் கிஃப்ட் அமிச்சாங்க. I was so proud, ஏன்னா நானும் அதில் ஒரு அம்சமாக இருக்கேன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த படத்தில் கீர்த்தி வந்து அடுத்த பத்து வருஷத்துக்கு பேசப்படுவாங்க. அவங்க கேரக்டர் நந்தினி கேரக்டர் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. அவங்க இப்போ இல்லை, அந்த வேலை இருக்காங்க. கண்டிப்பாக வந்துட்டு அவங்களுக்கு இது ஒரு நல்ல படமாக அமையும். அவங்க நிறைய ப அவங்க வந்துட்டு மகாநட்டி எல்லாம் நடித்தாங்க, ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாங்க. பட் இந்த படத்தில் அவங்க கேரக்டர் வந்து அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டர். நாங்கள் ஃபஸ்ட்டு பேசும்போது நினச்சோம், கீர்த்தி வந்து ரவி ஆறு அடி மேலே இருக்கார், கீர்த்தி வந்து அவர் சட்டை பிடிச்சிட்டு இழுத்துட்டு வரணும்னா எப்படி நல்லா இருக்குமான்னு சொல்லிட்டு நாங்கள் நினச்சோம். ஏன்னா இவங்க வந்துட்டு அழகாக ஒரு ஸ்லீக்காக ஸ்லிம்மாக ஒரு ஹீரோயின்னு. ஆனால் வந்து செட்டுக்கு போய் பார்க்கும்போது அவங்க கேரவானில் இறங்கி வந்துட்டு இருந்தாங்க. அந்த யூனிஃபார்மில் பார்த்த உடனே அவ்வளோ அழகாக இருந்தாங்க. அவங்க கிட்ட வந்து என்கிட்ட சொன்னாங்க, மேம் இந்த படத்துக்கு நான் வந்து ஒரு அஞ்சு கிலோ வெயிட் போட்டேன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க வந்துட்டு அந்தளவுக்கு அந்த கதை கேட்ட உடனே அவங்களுக்கு அந்தளவுக்கு பிடிச்சது. யாருமே பண்ண மாட்டாங்க ஆக்சுவலாக அந்த மாதிரி ஒரு ஹீரோயின் வெயிட் போட்டு திருப்பி இறக்குறதுன்றது ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் அவங்க she has done a fantastic and fabulous job. Thanks Keerthi.
Thanks to Antony Bhagyaraj director. எதுக்குன்னா அவர் இந்த கதை சொல்கிறப்ப வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லியிருந்தார் இந்த கதை. அவர் அவர் அதுக்கு முன்னாடி அவரோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ் நான்லாம் பேசுகிறப்ப வந்து ரொம்ப ஜாலியாக ஃபன் கேரக்டராக இருப்பார். அவர்கிட்டேருந்து இந்த இந்த மாதிரி ஒரு கதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. அது கேட்ட உடனே சொல்லிட்டேன், இந்த படம் கண்டிப்பாக பயங்கரமான ஒரு படமாக இருக்கும் இந்த அப்படின்ட்டு அவர்கிட்ட சொன்னேன். Thanks to Antony Bhagyaraj bro. செட்லேயும் ரொம்ப ஜாலியாக ரொம்ப ஃபன்னாக இருக்கும். ஆனால் ஸ்கிரிப்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப சீரியஸான ஒரு ஸ்கிரிப்டாக இருக்கும். கண்டிப்பாக யாரும் வரவங்க யாரும் டிசப்பாயின்மெண்ட் ஆகாமல் இருக்கும் ஒரு இந்த கதை. ஏன்னா அதில் ஒரு ஃபேமிலி இருக்கும், ஒரு அதே time emotional, thriller, advance comedy எல்லாம் இருக்கும். உங்களுக்கு சொல்கிறப்ப எல்லா படத்துலையும் இது மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இது ஒரு பேக்கான ஒரு படமாக இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அதில் கான்ஃபிடெண்ட்டாக இருக்கலாம். நெக்ஸ்ட்டு ஜெயம் ரவி சார்.
அவருக்கு மிகப்பெரிய இன்னும் thanks சொல்லலாம். ஏன்னா வளர்ந்து வர ஒரு டெக்னீஷியன்ஸ் அவங்கக்கிட்டலாம் வந்து எதுவுமே சிம்பிளாக இருப்பாங்க. உங்களுக்கு என்ன வேணும், இந்த கதைக்கு என்ன வேணுமோ அதை பண்ணுங்க அப்படின்னு ரொம்ப சிம்பிளாக, இந்த கதைக்கு என்ன தேவையோ அதை பண்ணுங்க, வேறு எதுவுமே வேணாம், ஸ்பெஷலாக எனக்கு பண்ணணும் அப்படி லைட்டிங் அப்படிலாம் எதுவுமே சொல்லாமல் ரொம்ப ஃப்ரீயாக ஈஸியாக இருந்தது ஒர்க் பண்ண. அதே மாதிரி கீர்த்தி மேம், மத் யோகி பாபு அண்ணன், சமுத்திரகனி சார், எல்லா ஆக்டருக்கும் ரொம்ப thanks. And இந்த படத்தில் ரொம்ப கூட ஒர்க் பண்ண art director Kathir sir, Sakthi, costume designer and editing Ruban அண்ணன், G V Prakash bro, Sam C S music போட்டிருக்காங்க. எல்லாருக்கும் ரொம்ப thanks. கண்டிப்பாக இந்த படம் இந்த வருஷத்துக்கான ஒரு ஒரு முக்கியமான படமாக இருக்கும், அது கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறேன். சுஜாதா மேம் அவங்கள பற்றி கண்டிப்பாக சொல்லணும். ரொம்ப டைட்டாக பிளான் பண்ணிட்டு பண்ணுவாங்க. ஆனால் நம்ம ஃபோன் பண்ணிவிட்டு மேம் கண்டிப்பாக இது வேணும்னு சொன்னால் அது கண்டிப்பாக நடந்துடும். அது அது எனக்கு ரொம்ப ரொம்ப thanks ma'am. Thanks to everyone, press and media எல்லாருக்கும் ரொம்ப thanks. Thank you so much.